Welcome to G V S Properties. நிறைய பேர் மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் சைட் தேடிட்டு இருப்பாங்க. அதனால தாங்க மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் ஒரு சைட்டு சேலுக்கு கொண்டு வந்திருக்குங்க. இந்த சைட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் ஓகே, இல்லை உடனே நீங்கள் வீடு கட்டி வர மாதிரி இருந்தாலும் அதுக்கு சூட்டபுளான ஏரியா தாங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை TO பொள்ளாச்சி ரோட்டில் மெரின் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த என்ஹெச் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு.
நம்ம சைட்டை சுற்றியும் ஸ்கூலு, காலேஜு, கம்பெனின்னு எல்லாமே நிறைஞ்சிருக்க ஏரியாவில் தாங்க நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டுக்கு கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டுக்கு ஆறு லட்சம் கேட்குறாங்க.
நேரில் வந்து பேசுகிறப்போ விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க.
கரெக்டாக கோவை TO பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து ஒரு கட் ரோடுங்க. இந்த கட் ரோட்லேருந்து நூறு மீட்டரில் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த கார்னர் சைட்டு தாங்க நமக்கு இப்போ சேலுக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமும் ரோடு போகும், தெற்கு பக்கமும் ரோடு போகுங்க.
இந்த சைட்டில் நீங்கள் வீடு ப்ளஸ் கடை எது கட்டுற மாதிரி இருந்தாலும் இது ஒரு நல்ல சைட்டு தாங்க. நல்லா ரோடு பேஸில் அமைஞ்சிருக்க சைட்டுங்க இது.
உள்ள இந்த லேஅவுட்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க்கு, இபி ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. இந்த சைட்டுக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்சம் கேட்குறாங்க. நேரில் வந்து பேசினா அதுலேயும் குறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரோட்டில் நேர் ரோடு என்ஹெச் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆயிருங்க. இந்த ரோடு உங்களுக்கு சுற்றியுமே வீடுக ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம இந்த சைட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே வீடுக தாங்க எல்லாமே.
இந்த சைட்டு dtcpapproved site தாங்க. இங்கே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் கூட லோன் பண்ணிக்கலாங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. Thanks for வாட்சிங்.